Hello everyone, Coolie audio launch and Rajini sir speech வேற லெவலுங்க. மொரட்டு ஃபன்னு, அங்கேருந்து எல்லாருமே வந்து வயிறு குலுங்கி சிரிச்சோம். அந்த மாதிரியான ஒரு ஈவெண்ட்டாக தான் அந்த coolie audio launch முடிஞ்சுச்சு. எஸ்பெஷலி தலைவருடைய ஸ்பீச். அந்த ஆடியோவில் பார்த்தீங்கன்னா ஒரு எட்டாயிரம் ஒன்பதாயிரம் பேர் இருந்தாங்க. எல்லாருமே செம்ம ஹாப்பி, செம்ம ஃபன்னு, அவ்வளோ சூப்பரான ஈவெண்ட்டாக அந்த ஈவெண்ட் வந்து முடிஞ்சிச்சு. அதை பார்க்க முடியாத பல தலைவர் ஃபேன்ஸ்க்காக தான் இந்த வீடியோ. ரஜினி சார் என்ன பேசுறாரு, யார் யாரெல்லாம் எப்படி கலாய்ச்சாரு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ நீங்கள் முழுசாக பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு சூப்பராக பிடிக்கும்னு நினைக்கிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபர்ஸ்ட் வந்து தலைவர் என்ட்ரா வராருங்க. அங்கே வந்து சூப்பர் ஸ்டார், நம்ம பழைய டைட்டில் கார்டில் இருக்க டன் டன் டடன் டன் டன் அந்த மாதிரியான ஒரு சூப்பர் ஸ்டார் பழைய அந்த கார்டு போட்டு ரஜினி சார் என்ட்ரி கொடுத்தாரு. காஸ்டியூமே வந்து சூப்பராக இருந்துச்சுங்க. எப்பவுமே வந்து சார் ஒயிட் அண்ட் ஒயிட்ல வருவார், இல்லை வந்து பிளாக் அண்ட் பிளாக்ல வருவார். பட் இந்த முறை பார்த்தீங்கன்னா ஒரு குர்தா ப்ளஸ் ஒரு ஜீன் சூப்பராக இருந்துச்சு, செம்ம ஸ்டைலாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் எல்லாரும் பேசி முடிச்ச அப்புறம் தலைவர் வந்து பேச ஆரம்பிக்கிறாரு. மைக்கை எடுத்தோன்னே எல்லாருக்குமே ஃபர்ஸ்ட் வணக்கம் சொ வணக்கம் சொல்றாரு. அதுக்கப்புறம் என்னை வாழ வைக்கும் தெய்வங்களான தமிழக மக்களே அப்படின்னு சொல்லும் போது அந்த ஆடிட்டோரியம்ல அந்த சவுண்ட் கேட்கணுமே, ஐயோ அப்படி இருந்துச்சுங்க. ஒரு நூறு ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்த ஒரு ஃபீலை எனக்கு அது கொடுத்துச்சு. அது வந்து ஒரு செம வைப். அதுக்கப்புறம் வந்து ஒவ்வொருத்தராக கலாய்க்க ஆரம்பிக்கிறாரு. ஃபர்ஸ்ட் லோக்கி. இந்த மாதிரி மாநகரம் கைதி படம் பார்த்து நான் ஒரு கால் பண்ணேன். ஏன்னா மற்றவங்க முந்திக்க கூடாது இல்லையா, அதுக்காக வந்து நான் கால் பண்ணேன். கால் பண்ணி வந்தார். வந்த உடனே எனக்காக ஏதாவது கதை வச்சிருக்கீங்களா சொல்லுங்க லோக்கி அப்படின்னு சொன்னேன். ஓகே சார், உங்களுக்கு என்ன சார் கதை தானே பண்ணிடலாம் அப்படின்ட்டு. அப்புறம் நான் கமல் ஃபேனுன்னாரு. நான் கேட்டேனாப்பா உன்னை, நான் உன்னை யார் ஃபேனு நான் கேட்டேனா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. ஏன்னா வரவங்களா ஒன்று நல்ல காஃபி கேட்குறாங்க, இல்லை வந்து கமல் ஃபேனுன்னு சொல்கிறாங்க, நமக்கான கதை யாருமே சொல்ல மாட்டாங்களே அப்படின்ற மாதிரி தலைவர் ஒரு ஃபன் டோனில் போனார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டெரக்டாக சொல்கிறாராம்மா, இது வந்து பஞ்ச் டைலாக் பேசுகிற படம் இல்லை சார், இன்டெலிஜென்ட்டான கதை. ஏன்னா வந்து கமலை வச்சு விக்ரம் பண்ணியிருக்காரு இல்லையா, அதனால வந்து அப்படி சொல்கிறாரா அப்படின்ற மாதிரி ரஜினி சார் சொல்லியிருந்தாருங்க. அது மட்டும் இல்லாமல் Nagarjuna அண்ட் AamirKhan இவங்க ரெண்டு பேரும் இன்டர்வியூ கொடுத்தாங்க. அந்த இன்டர்வியூ எல்லாமே இந்த படத்துக்கான ஹைப்பை அதிகமாக்குச்சு. பட் லோகேஷ் வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாருங்க கோபிநாத் அவர்களோட. நான் வந்து நின்றுட்டு பார்த்தேன் முடியல, உட்காந்துட்டு பார்த்தேன் முடியல, சரி படுத்துட்டும் பார்த்தேன் அப்பயும் அந்த இன்டர்வியூ முடியல, அப்படியே வந்து தூங்கிட்டேன். தூங்கி எழுந்துச்சு பார்த்தா அப்பவும் வந்து இன்டர்வியூ போயிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த அளவுக்கு வந்து ஒரு டூ ஹவர்ஸ்க்கு மேலே அந்த இன்டர்வியூ போயிருந்துச்சு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருந்தாரு. இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா இதுக்காக தான் நான் வந்து இன்டர்வியூலாம் கொடுக்கறதே இல்லை, நம்மளே உட்கார வச்சு நம்மளோட சீக்ரெட்ஸ் எல்லாம் வந்து வாங்கிடுவாங்க அப்படின்ற மாதிரி ஒரே டைம்ல கோபிநாத் அவர்களையும் லோகேஷ் அவர்களையும் சேர்ந்து கலாய்ச்சிருப்பாரு. அதுக்கப்புறம் இந்த படத்துல ஒரு கேமியோ இருக்கு அப்படின்ற மாதிரி லோகேஷ் சொன்னாரு. நான் வந்து அப்படியே வந்து யாரா இருக்கும் அப்படின்ற இமேஜினேஷனுக்கு போயிட்டேன். ஒருவேளை உலக நாயகனா இருக்குமோ அப்படின்ற மாதிரிலாம் நான் வந்து யோசிக்க ஆரம்பிச்சேன். அப்படியே நான் மிதக்க ஆரம்பிச்சேன். ஏன்னா வந்து ஆல்ரெடி விக்ரம் பண்ணியிருக்காங்க இல்லையா, அதனால இந்த இதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரிலாம் நான் வந்து ஒரு ஃப்ளோவில் பறந்துட்டு இருந்தேன். அப்புறம் தான் லோகேஷ் சொன்னாரு AamirKhan அப்படின்ட்டு. என்னது AamirKhan ஆ, அவர்லாம் கதையை ஓகே பண்ணதுக்கே ரெண்டு வருஷம் ஆகுமேப்பா, அவர் எப்படி நம்ம படத்துல அப்படின்ற மாதிரி நான் கேட்டேன். இல்லை சார் அவர் ஓகே சொல்லிட்டாரு அப்படின்ற மாதிரி லோகேஷ் சொன்னா எனக்கு பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு, எப்படி வந்து ஓகே சொன்னாரு அப்படின்ட்டு.
அதுக்கு முன்னாடி வந்து AamirKhan பேசும்போது ஒரு விஷயத்த சொல்லியிருந்தாருங்க. லோகேஷ் அண்ணா மீட் பண்ணி இந்த மாதிரி ரஜினி சார் படத்துல ஒரு சின்ன கேமியோ இருக்கு, நீங்க பண்றீங்களா அப்படின்னு வந்து கேட்டாரு. நான் ஃபர்ஸ்ட் சொன்ன வார்த்தை, இது வந்து ரஜினி சார் படம், கண்டிப்பா பண்றேன், எனக்கு நீ கதை சொல்ல வேணாம், எனக்கு சேலரி தர வேணாம், எதுவுமே வேணாம், எப்ப டேட்டுன்னு மட்டும் சொல்லு நான் வந்துடுறேன், ஏன்னா இது வந்து ரஜினி சாருக்கு நான் பண்ணக்கூடிய ஒரு மரியாதை அப்படின்னு வந்து சொல்லி ரொம்பவே நெகிழ வச்சிருந்தாரு. அதான் நம்ம சூப்பர் ஸ்டாரும் வந்து மேடையில சொல்லியிருந்தாரு. அப்படியே வந்து நம்ம Nagarjuna சைடு வந்தாருங்க. இந்த படத்துல ஒரு ஒரு சூப்பரான ஒரு வில்லன் கேரக்டர் இருக்கு, அது யார் பண்றது அப்படின்ற ஒரு கெஸ் எனக்கு வந்து இருந்துச்சு. நான் ஒரு சில நடிகர்கள்லாம் யோசிச்சு பார்த்தேன். அப்புறம் லோகேஷ்ட விட்டேன், லோகேஷ் நீங்க யாரும் முடிவு பண்ணிக்கங்க அப்படின்ட்டு. அப்புறம் லோகேஷ் வந்து ஒரு நாள் என்கிட்ட வந்து சொன்னாரு, இந்த மாதிரி நான் ஒரு ஆக்டர் கிட்ட பேசிட்டு இருக்கேன் சார், நான் கன்ஃபார்ம் ஆனதானே உங்ககிட்ட சொல்றேன் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. நான் வந்து ஓகே லோகேஷ், எப்படி வந்து யாராச்சும் தமிழ் இண்டஸ்ட்ரியிலேருந்து யாராச்சும் சொல்லுவாரு அப்படின்னு நினைச்சு தான் வெயிட் பண்ணிருந்தேன். அப்புறம் ஒரு நாள் வந்து Nagarjuna நடிக்கிறாரு அப்படின்னா எனக்கு ஒரே ஷாக், என்ன Nagarjuna வா, எப்படிப்பா Nagarjuna செட் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் நான் வந்து யோசிச்சிருந்தேன். ஏன்னா வந்து அங்க வந்து Nagarjuna வந்து ஒரு பவர்ஃபுல் ஹீரோ, அங்க அவர் அப்படி இருக்கும்போது நம்ம இதுல வந்து எப்படி பண்ணுவாரு அப்படின்ற மாதிரிலாம் நான் வந்து யோசிச்சிருந்தேன். ஏன்னா நீங்க பணத்தால Nagarjuna வாங்க முடியாதுங்க. நீங்க ஆந்திரா தெலுங்கானா சேர்த்து டாப் டென் பணக்காரர் எடுத்தா கூட அந்த லிஸ்ட்ல Nagarjuna இருப்பாரு அப்படின்ற மாதிரி சட்டிலா கலாய்ச்சிட்டு போயிட்டாரு. அது மட்டும் இல்லாம வந்து மங்காத்தா படத்துல வெங்கட் பிரபு அஜித்காக ஒரு டைலாக் எழுதியிருப்பாரு அப்படின்னோடனே ஹோல் ஆடிட்டோரியம் வந்து செம்ம சவுண்டு. அஜித் பேரை சொன்ன உடனே அந்த ஒரு கரகோஷம் இருக்கு, ஐயோ வேற லெவலுங்க. அதை நீங்க அங்க இருந்தா மட்டும்தான் உங்களால அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண முடியும். அந்த படத்துல ஒரு டைலாக் வரும், எவ்வளவு நாள் தானே நானும் நல்லவனாவே இருக்கிறது. அந்த டைலாக் வந்து தலைவர் சொன்னாருங்க, சூப்பரா இருந்துச்சு. அஜித் சார் டைலாக்கை ரஜினி சார் சொன்னது வந்து உண்மையிலே ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு விஷயமா இருந்துச்சு. அந்த மாதிரி வந்து நானும் எவ்வளவு நாள் தானே நல்ல கேரக்டரே பண்றது அப்படின்ட்டு அப்படின்னு நினைச்சுதான் வந்து Nagarjuna அந்த கேரக்டர் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. அதுக்கப்புறம் நான் அவரை கேட்டேன், எப்படி சார் இவ்வளோ கலரா இருக்கீங்க, முடியெல்லாம் கொட்டல, எனக்கெல்லாம் பாருங்க முடியெல்லாம் கொட்டி போச்சு, எப்படி சார் இப்படி இருக்கீங்க அப்படின்னு நான் Nagarjuna ட்ட கேட்டேன். அவர் ஒன்றும் இல்லை சார், ஜஸ்ட் எக்ஸசைஸ் தான் அப்படின்னு வந்து சொன்னாரு. இந்த மாதிரியான விஷயங்களுமே அவருக்கு வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு. அதன் பிறகு அவர் வந்த ஆள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Sandy master. Sandy master first என்னை பார்த்த உடனே தலைவா இந்த படத்துல கலக்குறோம் அப்படின்னு வந்து சொன்னாரு. நான் அவர்கிட்ட சொன்னேன், ஐயா நான் வந்து நைன்டிஸ் ஃபிஃப்டி மாடலு, உள்ள ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் வந்து கலந்து போயிடுச்சு, பல லட்சம் கிலோமீட்டர் இந்த வண்டி ஓடிடுச்சு, அதனால நமக்கு ஏற்ற மாதிரி ஏதாச்சும் பார்த்து பண்ணி விடுங்க அப்படின்ற மாதிரி சொன்னேன் அப்படின்னு. அது ரொம்ப நகைச்சுவையா சொல்லியிருந்தாலும் கூட இன்னைக்கு வந்து அவர் நம்பர் ஒன் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு. அவர் வந்து தன்னை தாழ்த்தி இப்படி சொல்ல வேண்டிய அவசியம்லாம் இல்லைங்க. பட் ஒரு ஃபன்னுக்காக அவரால் இதுதான் முடியும் அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து கன்வே பண்ணியிருக்க விஷயம் வந்து ரொம்ப ரொம்ப சூப்பரா இருந்துச்சு. அதன் பிறகு இந்த படத்துல வந்து ஒரு போல்டான ஒரு ஃபீமேல் கேரக்டர் இருக்கு, அதை யார் பண்ண போறாங்க அப்படின்ற அந்த ஒரு கியூரியாசிட்டி எனக்கு ரொம்பவே இருந்துச்சு. ஒரு நாள் லோகேஷ் என்கிட்ட வந்து இந்த மாதிரி ஸ்ருதி ஹாசன் இதை பண்ண போறாங்க அப்படின்னு சொன்னாரு. ஸ்ருதியா எப்படிப்பா செட் ஆகும், ஏன்னா வந்து த்ரீ படத்துல அந்த கிளாமரஸான ரோல்லாம் நடிச்சிருந்த மாதிரி தலைவர் செல் அப்படியே சொல்லிட்டு போயிட்டாரு, அவங்க எப்படிப்பா செட் ஆகும் அப்படின்னு நான் கேட்டேன். பட் லோகேஷ் சொன்னாரு, இந்த மாதிரி ஸ்ருதி வந்து அவங்க அப்பா படத்தை நடிக்கிறத விட உங்க படத்தை நடிக்கிறது தான் சார் அவங்க ரொம்ப எக்ஸைட்டா வெயிட் பண்றாங்க அப்படின்ற மாதிரி சொன்னாரு. எனக்கு ஓகே ஸ்ருதி இந்த ரோல் சூப்பரா இருக்கும் அப்படின்ற மாதிரி. அதுக்கப்புறம் நான் சில ஷார்ட்ஸ்லாம் வந்து பார்த்தேன், வேற லெவலுங்க, மிரட்டி இருக்காங்க. நான் ஒன்று ஒன்று மட்டும் நிச்சயமா சொல்றேன், நான் கமல் பொண்ணுடா அப்படின்னு வந்து இந்த படத்துல அவங்க வந்து நிரூபிச்சுட்டாங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்துருக்காங்க அப்படின்ற மாதிரி ஸ்ருதி ஹாசன் பத்தி ஒரு பாசிட்டிவா பேசியிருந்தாரு. அதன் பிறகு சத்யராஜ் சார் பக்கம் வந்த தலைவர் வந்து எனக்கும் சத்யராஜுக்கும் ஆயிரம் முரண்பாடுகள் இருக்குங்க. எந்த முரண்பாடு அவர் சொல்றாரு அப்படின்னா, கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி காவேரி இஷ்யூ அப்போ ஒரு ப்ரொட்டஸ்ட் நடந்துச்சுங்க. அது நம்ம வள்ளுவர் கோட்டை தான் நடந்துச்சு. அப்போ வந்து சத்யராஜ் சார் வந்து பேசியிருந்தாரு, யார் பேரை சொன்னா நீங்களாம் கை தட்டுவீங்க அப்படின்னு எனக்கு தெரியும், அதனால அந்த அந்த பேர்லாம் நான் சொல்ல மாட்டேன். அது மாதிரி வன்மையான ஒரு வார்த்தைகளை வந்து ரஜினி சாரை காயப்படுத்தியிருந்தார். அந்த ஒரு விஷயம் வந்து அப்போ ஒரு மிகப்பெரிய இஷ்யூ ஆச்சு. அப்போலேருந்தே இவங்க ரெண்டு பேருக்கான மோதல் அப்படின்றது வந்து அப்படியே பனிப்போர் மாதிரி தொடர்ந்துட்டே தான் இருந்துச்சு. ரஜினி சார் கூட சொல்லியிருந்தார், இந்த மாதிரி நாங்கள் சிவாஜி படத்துக்கே வந்து சத்யராஜ் சாரை கேட்டோம், எனக்கு ஈக்குவலான சம்பளம் தரேன் நடிக்க வாங்க அப்படின்னு, அதுக்கே அவர் வந்து வரல. பட் இந்த கேரக்டர் ஒத்துக்கிட்டதே வந்து பெரிய விஷயம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாரு. எல்லாருமே வந்து ரஜினி சார் படத்துல நடிக்கிறது தான் ஆசைப்படுவாங்க. பட் ரஜினி சார் வந்து சத்யராஜ் சார் உள்ள வந்தது வந்து அவ்வளோ ஹாப்பியா அந்த விஷயத்த வந்து சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம சத்யராஜ் சார் வந்து ரொம்ப வெளிப்படையா பேசக்கூடிய ஆளு, மனசுல வந்து எதையுமே வச்சுக்க மாட்டார். அந்த மாதிரி இருக்கவங்க நம்பலாம், ஆனா வந்து மனசுல ஒண்ணு வச்சுட்டு வெளியில வந்து நல்ல மாதிரி பேசுறவங்க நம்ப முடியாது அப்படின்ற வாழ்க்கையினோட தத்துவத்தையும் அப்படியே லைட்டா போட்டு போனாரு. அதன் பிறகு அவர் வந்து ஆள் வந்து பாத்தீங்கன்னா கேமராமேன்ஸ் பத்தி சொல்லியிருந்தாரு, எடிட்டர்ஸ் பத்தி சொல்லியிருந்தாரு, எல்லாரும் பத்தியும் சொல்லியிருந்தாரு. ஆஹ் ரொம்ப முக்கியமா வந்து சௌபின், சௌபின் எப்படி இந்த கேரக்டருக்கு செட் ஆகும் அப்படின்ற மாதிரிலாம் நான் யோசிச்சேன். அதுக்கப்புறம் யாரு எப்படின்ற மாதிரி கேட்டேன். அப்புறம் மஞ்சுமல் பாய்ஸ் எனக்கு வந்து சொன்னாங்க. அப்போ நான் அந்த திரை அந்த திரைப்படத்தை திரும்பவும் பார்த்தேன். இவர் அதில் வேற மாதிரி ஒரு ஷேட்ல பண்ணியிருப்பாரு, இது வந்து ஒரு ரோல் எப்படி செட் ஆகும் அப்படின்ற மாதிரி யோசிக்கும். லோகேஷ் சொன்னாரு, இந்த மாதிரி சார் நான் பார்த்துக்கிறேன் சார், கரெக்டாக இருக்கும் அப்படின்ற மாதிரி எடுத்துட்டு வந்தார். அதன் பிறகு Anirudh, Anirudh க்கும் தலைவருக்குமான பாண்டை சொல்லவே வேணாம், அது எப்பவுமே வேற லெவல்ல இருக்கும். Anirudh பத்தி சொல்லும் போது தலைவர் சொன்ன ஒரு விஷயம் என்னன்னா, most eligible bachelor in India அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தார். ஏற்கனவே வந்து Anirudh அண்டு காவ்யா கலாநிதி இவங்க ரெண்டு பேருக்குமான ஒரு மேரேஜ் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சோஷியல் மீடியால போயிருந்துச்சு. இத்தனைக்கும் கலாநிதி மாறனை வச்சுட்டே தலைவர் அந்த விஷயத்த சொல்லியிருந்தார், இந்த மாதிரி நாங்க Anirudh க்கு பொண்ணு பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் சொல்லியிருந்தாரு. அப்ப பார்த்தீங்கன்னா கேமரா அப்படியே ஃபுல்லா கலாநிதி மாறன் மேல தான் ஃபோக்கஸாக இருந்துச்சு. இந்த விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சூப்பரா அந்த ஈவெண்ட்ல நடந்துச்சுங்க. சரி, இதெல்லாம் ஃபன் பார்ட்டா இருந்தாலும் கூட தலைவர் ஸ்பீச்னாவே கண்டிப்பா மோட்டிவேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கும் இல்லையா? அதுக்கு வந்து தலைவர் வந்தாரு. இந்த மாதிரி நான் கூலியா வேலை செய்யும் போது ஒருத்தர் வந்து அந்த லக்கேஜ் எடுத்துட்டு போயிட்டு இந்த வண்டியில வைப்பா அப்படின்ற மாதிரி சொன்னார். நானும் எடுத்துட்டு போய் வச்சேன். எனக்கு அவர் வந்து ஒரு ரெண்டு ரூபா டிப்ஸ் கொடுத்தாரு. அந்த குரல் கேட்கும் போது எனக்கு எங்கேயோ கேட்ட மாதிரி ஒரு குரலா இருக்கே அப்படின்ற மாதிரி நான் திரும்பி பார்த்தா அவன் என் ஃப்ரெண்டு, நானும் அவனும் காலேஜில் ஒன்னா தான் படிச்சிருக்கோம்.
அப்போ அவன் என்னை பார்த்து சொன்னான், இந்த மாதிரி காலேஜில் எவ்வளோ ஆட்டம் போட்டடா நீ பத்தியா, இந்த மாதிரி லக்கேஜ் தூக்குற நிலைமைக்கு வந்துட்டு அப்படின்ற மாதிரி என்னை ரொம்பவே ஹர்ட் பண்ணிட்டான். அன்றைக்கி தான் நான் ஃபர்ஸ்ட் டைம் என் லைஃப்லேயே அழுது அப்படின்ற மாதிரி ரொம்ப எமோஷனலாக சொல்லியிருப்பாரு. கண்டிப்பாக அந்த ஃப்ரெண்டு இப்போ பார்த்துருந்தாரு அப்படின்னா உங்களை நினச்சி கண்டிப்பாக பெருமைப்படுவார் சார். அன்னைக்கு தின்னதுக்கும் கண்டிப்பாக வருத்தப்படுவாருன்னு நம்புறேன் நான். அதன் பிறகு சொன்ன ஒரு விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா, லைஃப்பில் எவ்வளோ தான் காசு பணம் பேரு புகழ் எல்லாத்தையுமே நீங்கள் சம்பாதிச்சாலும் கூட நிம்மதி இல்லை அப்படின்னா உங்கள் லைஃபே வந்து ரொம்ப வெக்ஸ் ஆகிடும், ரொம்ப வந்து சேட் ஆகிடும் அப்படின்ற மாதிரியான லைஃப் டைம் மோட்டிவேஷன்ஸ்லாம் தலைவர் சொல்லியிருந்தார். அண்ட் ஃபைனலி இது எல்லாமே வந்து சூப்பரான ஈவெண்ட்டாக அமைஞ்சாலும் கூட இதை பற்றின சில கிரிட்டிசிசமும் வந்துச்சுங்க. தலைவர் வந்து ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ்ட கிட்டத்தட்ட பேசினார். எல்லாருமே மென்ஷன் பண்ணி பேசினார். ஒரு டெக்னீஷியன் கூட விடாமல் எல்லாருடைய பேரையுமே சொல்லி அவங்களுக்கு என்னென்ன அவங்க என்னென்ன பண்ணாங்க, அவங்கள பற்றின பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே வந்து சொல்லியிருந்தாரு. பட் லோகேஷோ மற்ற ஆர்டிஸ்டோ பேசும்போது யாருமே அவங்க டெக்னீஷியன் பேரில் வந்து மென்ஷன் பண்ணவே இல்லை அப்படின்றது வந்து ஒரு குற்றச்சாட்டாக இருந்துச்சு. அதே மாதிரி இந்த ஆடியோ லான்ச்சுக்கு வந்து பாஸ் வச்சிருந்துமே நிறைய பேரால் உள்ளே போக முடியல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டுமே இருந்துச்சு. அதே மாதிரி அந்த ஈவெண்ட்டை கோஆர்டினேட் பண்ணவங்களும் சரியாக பண்ணலை, தண்ணி வசதிகள் சரியா இல்லை, சீட் அலாட்மெண்ட் சரியா இல்லை, இந்த மாதிரியான விமர்சனங்களாக இருந்துச்சு. அங்கே போன பெண்கள் குழந்தைகள் இவங்க எல்லாருமே வந்து ரொம்ப அவஸ்தைப்பட்டதாகவும் ஒரு விஷயங்கள் வந்து ஓடிட்டு இருக்கு. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தலைவர் ஆஸ் யூஷுவல் ராக்கடுங்க, வேற level funny emotion and then வந்து ஒரு விஸ்டமான ஒரு பர்சன் மட்டும்தான் இந்த மாதிரியான ஒரு விஷயங்கள்லாம் வந்து பேச முடியும். ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஆடியோ லான்ச் வந்து கூடிய சீக்கிரம் சன் டிவியில் போடுவாங்கன்னு நினைக்கிறேன். பார்க்காதவங்க கண்டிப்பாக பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. மற்றொரு வீடியோ உங்களை சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் நவீன். Thank you.